அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். என்னை நான் இழந்தேன், இன்ப உலகத்தில் வாழலுற்றேன். பொன்துகள், தென்றல் காற்று, புதுமணம், வண்டின் பாட்டு, பன்னூறு செழுமாணிக்க பறவை போல் கூட்டப்பூக்கள் இன்றெல்லாம் பார்த்திட்டாலும் தெவிட்டாத எழிலின் கூத்தே. இயற்கையின் பரிசு பசுமை, அதனை காப்பது நமது மிகப்பெரிய கடமையாகும். ஆகவே நம்முடைய கடமையை முழுமையாக உணர வேண்டும் என்ற நோக்கிலே இவ்வரங்கம் நிகழ்கிறது. இவ்வரங்கத்தில் என்னுடைய மாணவர்கள் இருவர் உரை நிகழ்த்துகிறார்கள். விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன் பசுமை எங்கோ வளமை அங்கே என்ற தலைப்பிலும், ஆர்த்தி ஆரோக்கியசாமி மழைநீர் மேலாண்மை என்ற தலைப்பிலும் உரை நிகழ்த்துகிறார்கள். இவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள், பசுமையை காப்போம், இயற்கையை வணங்குவோம், ஈடில்லா மகிழ்வை அடைவோம். அனைவரும் தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாலை பொழுதினில் சோலையின் பக்கம் சென்றேன். குளிர்ந்த தென்றல் வந்தது. வந்த தென்றலில் வாசம் கமிழ்ந்தது. வாசம் வந்த வசத்தில் திரும்பினேன். சோலையின் நடுவில் சொக்க பச்சை பட்டுரை பூண்டு படர்ந்து கிடந்தது. குலுக்கென்று சிரித்தது முல்லை. மலர்கொடி கண்டேன், மகிழ்ச்சி கொண்டேன் என மரம் செடி கொடியை புகழ்ந்து பாடியுள்ளார் புரட்சிக்கவி பாவேந்தர் பாரதிதாசன். மரம் வளர்ப்போம், மனித வளம் காப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவையோ இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னையின் மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. கஷ்டப்பட்டு உழைத்து பணம் சேமிப்பதும் சொத்து சேர்த்து வைப்பதும் மட்டும் நாம் அடுத்த தலைமுறைக்கு செய்யும் கடமை அல்ல. நாம் வாழும் இந்த பூமியை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மனம் மிக்கதாகவும் மாற்றும் மரங்களை வளர்ப்பதும் மரம் வளர்ப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி அவர்களுக்கு அறிய வைப்பதும் நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். மரங்களால் உருவாக்கப்படுகின்ற இந்த ஆக்சிஜன் தான் மனிதனுடைய பிராணவாயு. பசுமை போர்த்திய மரங்களால் அலங்கரித்த பூமி தாயை பிளாஸ்டிக் கழிவுகளால், கட்டடக் கழிவுகளால், தொழிற்சாலை கழிவுகளால் பூமி தாயின் தொண்டை குழியில் சிக்கி அவள் தம் எழில் மேனியை குப்பை மேடுகளாய் மழைநீர் ஊடுருவலை தடுத்து வறட்சியாய் மேனி எங்கும் நீர்நிலைகளால் அலங்கரித்த அவளை அலங்கோலமாக்கி வருகிறோம். மரங்களே, காடுகளே, நாங்கள் உங்களை உணவாக உண்கிறோம், பழமாக ருசிக்கிறோம், குடிக்கிறோம், உங்களை தழுவி தழுவி ஏறி மகிழ்கிறோம். கிளைகள் தாவினோம், இலைகள் பறித்து மருந்து கண்டோம், நோய் தீர்த்து ஆயுள் கூட்டிக் கொண்டோம், பூக்கள் பறித்து மாலை சூடி மனம் நுகர்ந்து மகிழ்ந்து கிடந்தோம். பல தலைமுறைகள் தாண்டி ஏரி கரையிலும் ஆற்றங்கரையிலும் நிமிர்ந்து நிற்கும் மரங்களின் பின்னே நமது முன்னோர்களும் மூத்த குடிகளும் வேர்களாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மரத்தின் வேர்கள், கிளைகள், இலைகளில் எல்லாம் இயற்கையின் ஆயுள் ரேகை படிந்து இருக்கிறது. வாழ்ந்து மடிந்து போன நம் மூத்த குடிகளின் முக்கிய முக சுருக்கங்களை இன்று உயிரோடு இருக்கும் ஒவ்வொரு மரத்திலும் அதன் தடித்த மரப்பட்டைகளில் மடிப்புகளில் நாம் பார்க்கிறோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேலறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த மரம் வளர்க்கும் அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்திய நாட்டின் உயிர்க்கரு பெண்கள், இன்பம் பலவும் கொடுப்பதும் பெண்கள், நன்னிலை நாட்டின் வளர்ப்பதும் பெண்கள், நலங்கள் பலவாய் இருப்பதும் பெண்கள், புண்ணிய மண்ணின் கண்ணியம் பெண்கள், புத்தனும் காந்தியும் மதித்ததும் பெண்கள், பன்முகப் பாங்கில் வெல்பவர் பெண்கள், படைத்திடும் நலன்களில் நிற்பதும் பெண்கள், இந்திய மண்ணின் இலக்கணம் பெண்கள், எம் காணொலியை சிறப்பிக்க வந்தவர்களும் பெண்கள். இந்த வரிகளுக்கு இணங்க இரு சாதனை பெண்கள் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர். இப்போது திருவிக அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு பயிலும் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு நல்ல பேச்சாளர். பள்ளி பருவத்திலிருந்தே பல பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். இவர் வஉசி பற்றிய பேச்சு போட்டியில் 2ஆம் பரிசு பெற்றுள்ளார் மற்றும் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு நடத்திய மாவட்ட அளவிலான பேச்சு போட்டியில் முதலிடம் பெற்றுள்ளார். இப்போது பசுமை எங்கோ வளமை அங்கே என்ற தலைப்பில் நம்மிடையே பேச வருகிறார். வாருங்கள் கேட்போம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். பசுமை எங்கோ வளமை அங்கே. உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணவுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்கை விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். இது நாம் அனைவரும் அறிந்த வைரமுத்துவின் வரிகள். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியாத ஒரு குறிப்பை சொல்லட்டுமா? நம் உலகத்தில் சராசரியாக ஒரு நாளைக்கு 1,12,000 மரங்கள் வெட்டி சாய்க்கப்படுகிறதாம். அப்படியானால் ஒரு வருடத்திற்கு 40,88,00,000. சமீபத்தில் சர்வதேச அளவில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஒரு மனிதன் ஒரு வருடத்திற்கு எத்தனை மரங்களை நட வேண்டும்? அதற்கு மேக்ரிம் கூரியண்டரின் நிறுவனர் சுர்ஃபி கியா என்பவர் ஒரு தோராய கணக்கு ஆய்வறிக்கையை வெளியிட்டார். அதன்படி கனடாவில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு வருடத்திற்கு 8,953 மரங்களை நட வேண்டும். ரஷ்யாவில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் 4,461 மரங்களை நட வேண்டும். ஆஸ்திரேலியாவில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு வருடத்திற்கு 3,226 மரங்களை நட வேண்டும். இப்படி அவர் பட்டியலை நீட்டிக்கொண்டே சென்று இறுதியில் முடிக்கிறார், இந்தியாவில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு வருடத்திற்கு 28 மரங்களை நட்டால் போதும், இந்தியா மட்டுமல்ல உலகமே செழித்திருக்கும். பெட்டர் மீட்ஸ் ரியாலிட்டி நிறுவனத்தின் தோராய ஆய்வுப்படி ஒரு வருடத்திற்கு உலகம் வேண்டும் தேவையான மரங்கள் 1300 கோடி. ஆனால் ஒவ்வொரு இந்தியனும் ஒரு வருடத்திற்கு 28 மரங்களை நட்டால் போதும், ஏறத்தாழ 3800 கோடி மரங்களை நம்மால் வளர்க்க முடியும். இந்த உலகின் நற்கதி ஒவ்வொரு இந்தியர்களின் கையில் உள்ளது என்பதை இந்த பட்டியலின் மூலம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் நாம் இதை மரம் என்கிறோம். முன்னோர்கள் இதை தரு என்றார்கள். இப்போது நாம் இதை உணர்ச்சியற்றவனுக்கு உதாரணமாக்குகிறோம். ஆனால் முன்னோர்கள் இதை கடவுளாக்கினார்கள். தாமஸ் ஆல்வா எடிசனிடம் ஒருவர் கேட்டார், உங்களுக்கு கடவுளின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? எடிசன் சொன்னார், எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, ஆனால் நம்மை மீறியதொரு சக்தி இருப்பதை நாம் சத்தியமாக நம்புகிறேன் என்றார். வறட்சிக்கு மருந்து மரம், மண்ணரிப்பு நிவாரணி மரம், பல்லுயிர் பெருக்கத்திற்கும் மரம், வெள்ளப்பெருக்க தடுப்பிற்கும் மரம், உணவுக்கு மரம், உடைக்கு மரம், குடிலுக்கு மரம், கோடைக்கு பார்க்கும் பொருளிடத்தே நீக்கமர நிறைந்துள்ள மரம் தெய்வத்திற்கு சமானம், இயற்கையின் அதிசயம். பாரதியார் சொல்வதுபடி லோகசேம திருஷ்டாந்தம் மரம். புத்தருக்கு போதி மரம் எனில் பூச்சிக்கு புளிய மரம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், மனிதனுக்கு மட்டும்தானா? உயிரின வர்க்கத்திற்கே பிறந்த காருண்ய சொல் அல்லவா அது? ஆயுதத்தை படைக்கும் மனிதன் அதை முதல் பிரயோகம் செய்து பார்ப்பது என்னவோ மரத்தில்தான். கடிக்கும் கொசுவை அடிக்கும் மனிதன் சிறுவழிக்கே உடல் துடிக்கிறான். இடிக்கும் வெட்டியால் உடலை கிழித்தும் மரமோ அங்கே சிரிக்கிறான்.
அன்றைக்கு திருவள்ளுவர் வேணால் இப்படி எழுதியிருக்கலாம், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஆனால் நிலம் என்றும் பொறுப்பது கிடையாது. பொங்கி எழுவதும் பிளந்து உள்ளே இழுப்பதும் தான் நிலத்தின் குணம். இன்று திருவள்ளுவர் இருந்தால் இப்படி எழுதியிருப்பார், அகழ்வாரை தாங்கும் மரம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அறமோ மரமோ ரட்சிக்க எதுவும் இல்லை என்றாலும் லோகத்திற்கான ஒரே சுரம் மரம் மட்டுமே. இறுதியாக ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று சொல்லுவதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் மரம் வளர்க்கும் முயற்சியில் இன்றே ஈடுபடுங்கள். ஏனெனில் உலகின் நற்கதி நம் ஒவ்வொரு இந்தியர்களின் கையில் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விக்னேஸ்வரி ஜெயச்சந்திரன். பசுமை எங்கோ வளமை அங்கே. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திருவிக அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு பயிலும் ஆர்த்தி ஆரோக்கியசாமி ஒரு நல்ல பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர். பள்ளி பயின்றதில் முதல் பல கட்டுரை போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகள் பலவும் பெற்றுள்ளார். மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா நடத்திய கட்டுரை போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றவர். இவ்வாறு பன்முகத்தன்மை கொண்ட இவர் இப்பொழுது நமக்கு மிக அவசியமான மழைநீர் மேலாண்மை என்ற தலைப்பில் பேச வருகிறார். வாருங்கள் கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். மழை இரண்டெழுத்து கவிதை இது. இயற்கையின் கொடைகளில் உயர்ந்த கொடை. அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படை நீர் என்றால் அந்த நீருக்கு ஆதாரம் மழை. அதனால்தான் விண்ணின் மழைத்துளி மண்ணின் உயிர்த்துளி என்றார்கள். மழை என்றதும் குழந்தை பருவத்து மழைக்காலங்கள் தான் பெரும்பாலும் நினைவுக்கு வரும். மழை ஓய்ந்தவுடன் ஓடும் நீரில் ஓடவிட்ட காகித கப்பல்களும் மழையில் குளித்து நிற்கும் தாவரங்களின் கிளைகளை ஆட்டி அதிலிருந்து சிதறும் நீர்த்துளிகளில் நனைந்து சிலிர்ப்பதுமான நினைவுகள் இன்னமும் ஈரமாகவே இருக்கின்றன. வானிலிருந்து பூமியை நோக்கி வரும் உயிர்த்துளிகளில் காய்ந்து கிடக்கும் பொட்டல் புழுதியை தொட்டவுடன் கிளர்ந்து எழும் மண் வாசனைக்கு ஈடு எதுவும் இல்லை. மழை பெய்யும் போது மண் மட்டுமல்லாமல் நம் மனமும் ஈரமாகின்றன. தமிழகம் தொன்று தொட்டு நீர் மேலாண்மையினை நன்கு கடைபிடித்து வந்துள்ளதை நாம் நன்கு அறிவோம். ஏரி, கண்மாய், ஊரணி, குளம், குட்டை, கால்வாய், அணைக்கட்டுகள் என பல்வேறு வழிகளில் நம் முன்னோர்கள் நீர் நிர்வாகத்தினை மேற்கொண்டு வேளாண்மையினை சிறப்புற செய்தனர். ஆனால் கடந்த அரை நூற்றாண்டாக நாமும் நம் சமூகமும் நீர் மேலாண்மை முறைகளை பராமரிக்க மறந்துவிட்டோம். நீரை அணைகளில் மட்டுமல்லாது வீடுகளிலும் சேமிக்க வேண்டும். தமிழகத்தின் பரப்பளவு 1,35,058 சதுர கிலோமீட்டர்கள். ஆனால் இருக்கும் அணைகளின் எண்ணிக்கையோ 100க்கும் குறைவானது.
சரியான இடங்களில் அணைகளை கட்டி மழைநீர் மேலாண்மையை செயல்படுத்தலாம். கிராமங்கள் தோறும் உள்ள குளங்களை தூர்வாரி மழைநீரை சேமிக்கலாம். இன்று சென்னை போன்ற பெருநகரங்களில் மழைநீர் வடியாமல் சாலைகளிலும் வீடுகளிலும் தேங்கி நிற்பதை நம் கண்களால் பார்த்து வருகிறோம். இதற்கு காரணம் நாம் தான். தனி மனித ஒழுக்கமில்லாமை, குப்பைகளை சரியாக குப்பை தொட்டியில் போடாமல் முறையான திடக்கழிவு மேலாண்மை இல்லாமை போன்றவை. ஏன், ஒரு காய்கறி கடைக்கு சென்று காய்கறி வாங்க கூட ஒரு நெகிழி பையைத்தான் பயன்படுத்துகிறோம். வீட்டிலிருந்து ஒரு கூடை எடுத்து செல்ல சோர்வு தட்டி போது நமக்கு. வெளியில் பயணம் செய்யும் போது குடிநீர் முதல் குளிர்பானம் வரை அனைத்திலும் நெகிழி. இந்த நெகிழி பொருட்கள் மண்ணுக்குள் மக்கி போவதற்கு பல வருடங்கள் ஆகும் என்று தெரிந்தும் கூட நாம் அதை செய்கிறோம். அனைத்து நெகிழி பொருட்களிலும் 5, 4, 3 என்ற எண்கள் இடம்பெற்றிருக்கும். அது ஏன் என்று நாம் எத்தனை பேருக்கு தெரியும்? 5 எண்ணிற்கு மேல் நெகிழி எண்கள் இருந்தால் அவை ஒரு காலமும் மறுசுழற்சி செய்ய முடியாது. திடக்கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். எரிப்பதனாலும் ஏசி என்னும் குளிரூட்டி, குளிர்பதன பெட்டி போன்றவை பயன்படுத்துவதனாலும் CFC chlorofluorocarbon என்னும் நச்சு வாயு வெளியாகிறது. இதனால் காற்று மாசுபடுகிறது, ஓசோன் மண்டலமும் பாதிப்படைகிறது. இந்த கொரோனா காலகட்டத்தில் நாம் அனைவரும் முகக்கவசத்துடன் எங்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் தலைநகர் டெல்லியில் 3 ஆண்டுகளுக்கு முன்பே அனைவரும் முகக்கவசத்துடன் பயணம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இதுதான் நாம் கண்ட வளர்ச்சியா? ஏசி என்னும் குளிரூட்டியை பயன்படுத்தினால் மட்டுமே 50% CFC வெளியாகிறது. நாம் தெரிந்து கொண்ட பின்பும் அதை பயன்படுத்தினால் இன்னும் 2 ஆண்டுகள் நாம் முகக்கவசத்துடன் பயணிக்க. சமீபத்தில் ஒரு மகானின் பேச்சை கேட்டேன். அதில் அவர் இந்த உலகில் எவரும் ஏழை இல்லை என்றார். எனக்கு ஆச்சரியம். கொரோனா காலத்தில் தனியார் மருத்துவமனையில் 1 மணி நேர ஆக்சிஜனுக்கு 44,000 ரூபாய் கேட்கப்பட்டது. இப்போது நாம் 24 மணி நேரம் ஆக்சிஜனை இலவசமாக சுவாசிக்கிறோம். நாம் ஏழையா? இந்த மகானின் வார்த்தைகளை நாம் மழைநீர் மேலாண்மைக்கும் உதாரணமாக நாம் இன்று நீரை இலவசமாக வீணாக்கி கொண்டிருக்கிறோம். தங்கம் விலைக்கு தரணி உள்ள நீரும் ஆன பிறகு வீணடித்த நீரெல்லாம் கண் வழியே கசியும் போதுதான் நினைவுக்கு வரும் நீர்தானே என்று. எனவே மாற்றம் என்பது நம்மிலிருந்தே தொடங்கட்டும். இனியாவது விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். மழை நீரை சேமித்து இயற்கையை பாதுகாத்து எதிர்காலத்தை பசுமையாக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.
Uyaraivu&Vel அலைவரிசையின் இந்த காணொலியை இனிதே கண்டு ரசித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை இனிதே ஒருங்கிணைத்த உயராய்வு&வேல் அலைவரிசையின் இயக்குனர் மற்றும் திருவிக அரசு கலைக்கல்லூரியின் தமிழ் உயராய்வுத்துறையின் தலைவர் முனைவர் செ. அஜிதா அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த காணொலியின் சிறப்பு நாயகிகளான இருவருக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியின் சிறப்பு தொகுப்பாளினியான அமிழ்தினிக்கும் இசைப்பலகை வாசித்து தந்த சிவபிரணவனுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ப. கலைவாணி பன்னீர்செல்வம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.